தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ரயில் பயணத்தில் மரணமடைந்த தமிழக அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக ஆட்சியை பிடித்தது. திமுக தலைவர் மு. கருணாநிதி தமிழகத்தின் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். அவருடைய அமைச்சரவையில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக பதவியேற்றவர் மதுரை மத்திய தொகுதியிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட முன்னாள் சபாநாயகர் PTR Palanivel Rajan. அவர் முதலமைச்சர் கருணாநிதி அமைச்சரவையில் அமைச்சராக பதவியேற்றார். ஆனால் பதவியேற்று ஒரு வாரத்திற்குள் ஒரு மிகப்பெரிய சோகம் காத்திருந்தது திமுகவுக்கு. ஆம், அமைச்சராக பதவியேற்ற ஒரு வாரத்திற்குள் அமைச்சர் PTR Palanivel Rajan சென்னையிலிருந்து புகைவண்டி மூலம் தன்னுடைய சொந்த ஊரான மதுரைக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். ஆனால் அதிகாலையில் ரயில் பயணத்தில் அவர் மாரடைப்பு ஏற்பட்டு ரயில் வண்டியிலேயே அவர் காலமானார். ரயில் பயணத்தில் தமிழக அமைச்சர் PTR Palanivel Rajan மரணமடைந்தது திமுகவுக்கு மிகப்பெரிய சோகம் ஏற்பட்டது. PTR Palanivel Rajan அவர்களுடைய மகன் PTR Thiagarajan அவர்கள் தற்பொழுது அமைச்சராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.